அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதி நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
சரவண ஜோதியே நமோ நம.
எல்லா உயிரின் இன்புற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க. பருவமழை தவறாது பெய்யட்டும். முருகனால் அனைவரும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
மகத்தீசாய நம. நந்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
திருமூல தேவாய நம.
கரூர் தேவாய நம.
கரு தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
பதஞ்சலி தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுவட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தில் நாட்களும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், பொருள் கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசனாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசனாசியால் இந்த உணவை வாங்கிய நண்பர்களுக்கும் எல்லா வளமும் நன்கு கிடைக்கப்பெற்று அவர்கள் நோயில் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நன்கு கிடைக்க ஓங்காரக்குடில் ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என்கைகள் நலிவிடாத அருள் புரியவும். ஓம் முருகா அர்ப்பணம், ஓம் குகா அர்ப்பணம், ஓம் அரங்கா அர்ப்பணம். பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை ஏகாதசி மதிய உணவாக சக்கரை பொங்கல், அப்பளம், சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, காய்கறி பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு சண்முக சுந்தரம் ஐயா, சாந்தி அம்மா தம்பதியர்கள் மகன் அருண் விவேகானந்தன் அவர்கள் குடும்பத்தார்கள், என்ஜிஓ பி காலனி அருண் விவேகானந்தன் அவர்கள் இருக்கிறது டெக்சாஸ் யூஎஸ்ஏல அவங்க வந்திருக்காங்க. சாந்தி அம்மா ஆசிரியராக இருக்காங்க. அட்வொகேட் சண்முக சுந்தரம் ஐயா, சாந்தி அம்மா ஆசிரியர் அவர்கள் மகன் அருண் விவேகானந்தன் அவர்கள் குடும்பத்தார்கள். அருண் விவேகானந்தன் அவர்கள் என்ஜிஓ பி காலனி டெக்சாஸ் யூஎஸ்ஏல இருக்கிறாங்க. அந்த அண்ணன் அவங்க குடும்பத்தார்கள் அவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்றாரிய வெற்றி அடையணும். மேலும் இவர்கள் எண்ணியது ஈடேறவும் ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் நாறும்பூநாதன் ஐயா, சிவகாம சுந்தரி அம்மா தம்பதியர்கள் மகன் ராமகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டுகிறோம். எழுத்தாளர், சிறுகதை எழுத்தாளர் நாறும்பூநாதன் ஐயா அவங்க காலமாயிட்டாங்க. நாறும்பூநாதன் ஐயா, சிவகாம சுந்தரி அம்மா தம்பதியர்கள் மகன் ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் ராமகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கின்னு வேண்டுகிறோம். மற்றும் வள்ளிநாயகம் ஐயா, ஜெயலட்சுமி அம்மா தம்பதியர்கள் மகன் ஐயம்பெருமாள் மகள் டாக்டர் புவனேஸ்வரி அவர்கள் குடும்பத்தார்கள் திருநெல்வேலி டவுன் வந்திருக்கிறாங்க. புவனேஸ்வரி நீட்டு தேர்வு எழுதி டாக்டர் ஆகி இன்னைக்கு நாலாவது வருஷம் திருநெல்வேலி மெடிக்கல் காலேஜில் அந்த பொண்ணு டாக்டராக இருக்கிறாங்க.
ஹெல்ப் கிட்ஸ்ங்கிற ஒரு ட்ரஸ்ட்ல இருந்து நீட் தேர்வுக்கு தேர்ந்தெடுத்து படிக்க வச்சு இன்றைக்கி அந்த பொண்ணு டாக்டராகி வந்து நிற்கிறாங்க. பெருமையாக இருக்குது அவங்க குடும்பத்தார்கள். மற்றும் உயர்திரு தெய்வேந்திரன் ஐயா லட்சுமி அம்மா தம்பதியர்கள் திருமண நாள் இன்று வாழ்த்துக்கள். திருமண நாள் காணும் தம்பதியர்களுக்கு நல்ல உடல்நல நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு சண்முக சுந்தரம் ஐயா சாந்தியம்மா தம்பதியர்கள் மகன் அருண் விவேகானந்தன் அவர்கள் குடும்பத்தார்கள். மற்றும் நாறும்பூநாதன் ஐயா சிவகாம சுந்தரி அம்மா தம்பதியர்கள் மகன் ராமகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மற்றும் வள்ளிநாயகம் ஐயா ஜெயலட்சுமி அம்மா தம்பதியர்கள் மகன் ஐயம்பெருமாள் மகள் டாக்டர் புவனேஸ்வரி அவர்கள் குடும்பத்தார்கள் திருநெல்வேலி டவுன். அந்த ஐயம்பெருமாள் தம்பிக்கும் பெங்களூர்ல வேலை கிடைச்சிருக்கு, கேம்பஸ் இன்டர்வியூல செலக்ட் ஆயிருக்காங்க, வாழ்த்துக்கள். மற்றும் தெய்வேந்திரன் ஐயா லட்சுமி அம்மா தம்பதியர்கள் திருமண நாள் இன்று வாழ்த்துக்கள். இன்றைய அன்னதான உபயதாரர் அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்துல நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர்களுக்காக நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா அப்படி வந்துருங்க.
வாங்க அண்ணா, வாங்க வெளியே வாங்க.
ம். இடது கை பக்கம் வாங்க. இடது கை பக்கம் வாங்க. இடது கை. ஆமா, இடது கை பக்கமா வந்து போ. ஆ, அப்படி வாங்க. கர்ப்பிணி பெண்ணுக்கு இங்க நின்று எப்படி போங்க?
சரி,
சைஸ் சாதம் குழந்தை பாரு. ஆமா ஆமா, நீங்க கொடுத்துட்டு வாங்க. அப்புறம் உங்க பொண்ணுக்கு வந்து வரிசையில் நிக்காம வாங்கிடுங்க. அம்மா நீங்களும் அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு கொடுத்துட்டு வாங்க இதை, அதுக்கப்புறம் வரிசையில் நிக்காம வாங்கிடுங்க. என்ன ரெண்டாவது உங்களுக்கு வாங்குறதுக்கு வரிசையில் நிக்காம வாங்கிட்டாங்களா? சரி, ஆ சரிம்மா. இது கூட கொஞ்சம் ஓகேவா? சரி, அன்னதான உபயதாரர் டாக்டர் அட்வொகேட் சண்முக சுந்தரம் ஐயா சாந்தியம்மா தம்பதியர்கள் மகன் அருண் விவேகானந்தன் அவர்கள் குடும்பத்தார்கள் என்ஜிஓ பி காலனி. அண்ணன் இருக்கிறது டெக்சாஸ் யூஎஸ்ஏல இருக்கிறாங்க. அம்மா ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்றவங்க, சார் வக்கீலாக இருந்தாங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. இதை வாங்கிடுங்க, நான் சாப்பிட்றேன்.
நான் எடுத்தாரேன். இங்கே வாங்க.
தாரம்மா
சரிங்கம்மா,
உங்களுக்கு என்னம்மா வேணும்? வாங்கம்மா பாப்பா வா.
இல்லைங்கக்கா, வாங்கிக்கோங்கக்கா. சாப்பிட வேணாம்.
மற்றும் உயர் திரு
இங்கே வாங்க, எடுத்தாரேன்.
வள்ளிநாயகம் ஐயா ஜெயலட்சுமி அம்மா மகன் ஐயம்பெருமாள் மகள் டாக்டர் புவனேஸ்வரி அவர்கள் குடும்பத்தார்கள் திருநெல்வேலி டவுன்.
மூடி தராங்க, பாத்திரத்தை மூடி மூடி வச்சுக்கோங்க, மூடி வச்சுக்கோங்க.
ஆறுமூணு ஐயா சிவகாம சுந்தரியம்மா தம்பதியர்கள் மகன் ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
எவ்வளோ
பிறந்த நாள் காணும் ராமகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு நல்ல உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்குன்னு வேண்டுகிறோம்.
வாங்கிக்கோ, சாப்பிட வாங்கிக்கோ. சாப்பிட வேணுமா? ம், வாங்கிட்டு வாங்க. ஆ
வள்ளிநாயகம் ஐயா ஜெயலட்சுமி அம்மா தம்பதியர்கள் மகன் ஐயம்பெருமாள், மகள் டாக்டர் புவனேஸ்வரி அவர்கள் குடும்பத்தார்கள் திருநெல்வேலி டவுன் மற்றும் உயர் திரு தேவேந்திரன் லட்சுமி அம்மா தம்பதியர்கள் திருமண நாள் இன்று வாழ்த்துக்கள். நீங்க வாங்கம்மா. ஆமா, பாருங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. கடந்த பதினோரு வருஷங்களாக தினசரி நடைபெற அன்னதானம் ஐநூறு ஆஸ்பத்திரியில் உள்ள நோயாளி கூட இருக்கிறவங்களுக்காக இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க.
வாங்கிக்கோங்க.
திருச்சி துறையூர் அவங்களுக்கு தினமும் உண்டு, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிடையாதுமா.
கையில் வந்துடுங்க.
அங்கே சக்கரை பொங்கல் இருக்கு, அப்பளம் இருக்கு, காய்கறி கூட்டு இருக்கு, வாங்கிடுங்க.
சாப்பிட வேணுமா?
குடிக்க தண்ணி பிடிச்சிக்கிடுங்க, அஞ்சு லிட்டர் கேன்ல எவ்வளோ நாளும்.
வாங்கிட்டு வாங்க.
அம்மா வர சொல்லியா
சாம்பார் தயிரா? சாப்பிட தட்டில் வேணுமா? நின்று வாங்கிட்டு வாங்க. ஆச்சி இருங்க வரேன். நம்ம சாப்பாடு தட்டில் வாங்கிட்டு போவோம். என்ன ஆச்சு? எல்லாரும் இருங்க, இருங்க, எவ்வளோ நேரம் ஆகுது?
குடி. இதில் என்ன ரெண்டு சாம்பாரா தம்பி?
கோயிலுக்கு போய் லைன். ஆ தரேன்.
ரெண்டு சாம்பாரா?
ஆமாம் ஆமாம் ஆச்சி இரு ஆச்சி, ஒரு பிளேட் இரு.
அம்மா கொஞ்சம் நின்னுங்கம்மா.
இரு ஆச்சி வரேன்.
ஆச்சி இருங்க அக்கா, பின்னால வாங்கக்கா. ஆச்சி இங்க நில்லுங்க, அவசரப்படாது.
ஆச்சி இங்கே நில்லு. ஆச்சி இங்கே நில்லு.
இங்க வாங்க ஆச்சி, அப்படி நில்லுங்க. இந்த அவசரப்படாதீங்க. என்ன
சாம்பார் இப்போ பாத்திரத்தில் என்ன வேணும்? சாம்பார் மட்டும் வைங்க. தட்டில் சாம்பார் மட்டும் தானே. ஆச்சி வெளியே வாங்க தரேன். சூடாக இருக்குங்க வாங்க.
இங்க ஆஸ்பத்திரியில இருந்தப்பா வரீங்க? யாரம்மா சேர்த்துருக்கு?
நீ போ ஆச்சி, இங்கே ஆச்சி.
எந்த ஒரு கையை கையை உள்ள விடாதீங்க, வாயால பேசுங்க.
என்ன இது அங்கே கையில்
இங்க இங்க வச்சிருங்க, எடுத்து. ஆ சாப்பிட வேணுமாக்கா?
வாங்கிட்டு வாங்க.
இதை கையில வாங்கிடுங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி.
சாப்பிட வேணுமா?
சரி, இதை வாங்கிடுங்க நம்ம.
இல்லை வாங்கிட்டு போங்க.
சரிம்மா. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி. அம்மா இருங்க அம்மா, அவங்களுக்கு தேவைன்னா எடுத்து கொடு, அம்மாவுக்கு தேவைன்னா பார்த்து. சக்கரை பொங்கல் இருக்கு, எடுத்து கொடுமா. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி.
இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு அட்வொகேட் சண்முகசுந்தரம் ஐயா, சாந்தி அம்மா ஆசிரியர் அவர்கள் மகன் அருண் விவேகானந்தன் குடும்பத்தார்கள், என்ஜிஓ பி காலனி.
சாப்பிட போறீங்களா? வெளியே வாங்க சார்.
அவங்க இருக்கிறது டெக்சாஸ் யுஎஸ்ஏல அருண் அண்ணன். மற்றும் நாறும்பூநாதன் ஐயா, சிவகாம சுந்தரி அம்மா தம்பதியர்கள் மகன் ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் ராமகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்குன்னு வேண்டுகிறோம். மற்றும் உயர் திரு வள்ளிநாயகம் ஐயா, ஜெயலட்சுமி அம்மா, வள்ளிநாயகம் ஐயா ஜெயலட்சுமி அம்மா தம்பதியர்கள் மகள் டாக்டர் புவனேஸ்வரி, மகன் ஐயம்பெருமாள் அவர்கள் குடும்பத்தார்கள், திருநெல்வேலி டவுன்.
சாம்பார் மட்டும் பிளேட். தயிர் வேணுமா?
மற்றும் தெய்வேந்திரன் ஐயா, லட்சுமி அம்மா தம்பதியர்களுக்கு இன்று திருமண நாள் வாழ்த்துக்கள்.
சாம்பார் மட்டும் கூட.
திருமண நாள் காணும் தம்பதியர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம்.
வெளியே வாங்க சார், வெளியே வாங்க சார். சாம்பார் மட்டும் கூட கொஞ்சம். சாம்பார் கூட கொஞ்சம் கொடுங்க. ஒரு தயிர் வேண்டாம். சாம்பார் சாம்பார்
முருகா முருகன் சொல்லி சாப்பிடுங்க ஐயா.
இல்லை, அவனுக்கு ஊட்டி விடுங்கண்ணே, கடையில் குறைவா இருக்கு.
ஓம் அகத்தீசாய ஆறுமுக அரங்கமகா.
நான் வெள்ளாம்பு வந்து வாங்கிக்கோங்க அதே.
இருக்கு, அப்பளம் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, காய் இருக்கு, வாங்கிடுங்க. கூட்டு பொரியல் இருக்கு, ஏதாவது கருவாடு வாங்கிடுங்க.
கொஞ்சம் தள்ளிக்கோங்க.
அப்பளம்லாம் சட்டி தட்டுக்குதாம்மா.
ம் எடுங்க.
அப்படியே நகலுங்க. வாங்கய்யா. சக்கரை பொங்கல் இருக்கு, பொரியல் இருக்கு, அப்பளம் இருக்கு, அங்க ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க.
கொஞ்சம்
வாங்கிட்டு கவர்ல வச்சுக்கோங்க. அவ்வளோத்தையும் கீழே போடாதீங்கம்மா, உடைச்சி கீழே போடாதீங்க.